வணக்கம். இது இன்னைக்கு எடுத்த வீடியோ தான். கார்த்திகை இரண்டாவது நாள். இன்னைக்கு என் சிஸ்டர்லேருந்து என்னோட ரொட்டீன் ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்று போட்ட வீடியோ கீழே நிறைய பேர் கார்த்திகை மாதம் ஈவினிங் தான் விளக்கேற்றணும், மார்கழியில் தான் காலையில் விளக்கேற்றணும்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். முன்னிருட்டு காலம் அப்படிங்கிறது தான் கார்த்திகை மாதம். அந்த காலங்கள் எல்லாம் வந்துட்டு லைட் இல்லாதனால சீக்கிரமாக இருட்டாயிரும். இந்த இடத்துல வீடெல்லாம் இருக்குதுன்னு தெரியறதுக்காக எல்லார் வீடுகள்லையுமே வெளியே வாசலில் வந்து விளக்கு வச்சாங்க. மட்டும் இல்லாமல் இன்னொரு ரீசனும் நான் வந்து படிச்சிருந்தேன். கார்த்திகை மாதம் கார்மேகம் சூழ்ந்து கொஞ்சம் வந்து குளிரும் அடிக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து தெற்கு நோக்கி நகர்ந்து விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறனாலையும் நம்ம ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவா வெயில் அடிக்காது. அதுக்காக தான் நம்ம எல்லா இடங்கள்லையும் வந்து விளக்கு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. வீட்டில் வந்து நம்ம பாத்ரூம்ல இருந்து நம்ம அம்மிக்கெல்லாம் ஆட்டாங்கலுக்கு, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து கிணறு இருந்தால் கிணத்துக்கு, நம்ம பக்கத்தில் கோவில் இருந்தால் கோவிலுக்கு, ஆத்தங்கரை பக்கத்தில் இருக்கிறவங்க ஆற்றுக்குன்னு தனியாக ஒரு வந்து விளக்கு வைப்பாங்க. சூரியனோட வெப்ப அளவு வந்து கம்மியாக இருக்கிறனால இது வந்து கிரியேட் பண்ணியிருப்பாங்க போல. படிச்சு பார்க்குறப்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, மேபி உண்மையாகவும் இருக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்க. இல்லை எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்போ போல தம்பி உங்களுக்கு ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உருளிக்கு வந்து பூ போட்டு வச்சேன். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.